தென்னிந்தியாவை ஆட்சி செஞ்ச மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள் தான் மூவேந்தர்கள். மூவேந்தர்கள் அப்படின்னா சேரன், சோழன் மற்றும் பாண்டியன். இதுல நம்ம இந்த வீடியோல பாண்டியர்களை பத்தி தான் பார்க்க போறோம். நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதாவது என்ன ஷார்ட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து சோழர்களை பத்தி அதிகமா பேசுறோம், ஆனா பாண்டியர்களை பத்தி ஏன் அவ்வளவா பேசுறது இல்ல அப்படின்னு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதுல நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்க பாண்டியர்களை பத்தி தனியா ஒரு வீடியோ மேக் பண்ணுங்க அப்படின்னு. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்க பாத்துட்டு இருக்கிறது Time With RJ channel. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அந்த காலத்துல தென்னிந்தியாவை ஆட்சி செஞ்ச சிறு குறு மன்னர்கள் இருந்தாலுமே மூவேந்தர்கள் அப்படின்னு அழைக்கப்படுற சேரர்கள், சோழர்கள் மற்றும் பாண்டியர்களை பத்தி தான் நம்ம அதிகமா பேசணும். அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மூன்று அரசுகளுடைய அரசாங்கம் மிகவும் வலிமையா இருந்தது மட்டும் இல்லாம இவங்க எல்லாருமே செல்வ வளம், வணிகம் மற்றும் அனுசரணையில கொடிகட்டி பறந்தவங்க. பாண்டியர்களுடைய வரலாறு சங்க காலத்துல இருந்து, அதாவது கிமு மூன்றாம் நூற்றாண்டுல இருந்து கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரையா கணக்கிடப்படுது. இதற்கான கல்வெட்டுகள் எல்லாமே சங்க இலக்கியங்கள், பெரும் கற்கால புதைக்குழிகள் மற்றும் பிராமி கல்வெட்டுகள்ல காணப்படுது. மெகஸ்தனிஸ் போன்ற பிரபலம் வாய்ந்த கிரேக்க எழுத்தாளர் அவருடைய நாவல்ல பாண்டியர்களை பத்தி எழுதியிருக்காரு. சேரர்கள் மற்றும் சோழர்களை விட அவர் பாண்டியர்களால ரொம்ப அதிகம் ஈர்க்கப்பட்டிருந்தாரு. அதற்கு காரணம் பாண்டியர்களுடைய முத்து குளித்தல். முத்து குளித்தல் அப்படின்னா கடல்ல இருந்து முத்து எடுக்கிறது, இதைதான் முத்து குளித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டியர்களுடைய முத்து குளித்தலையும் அதோடைய திறமையும் அதோடைய புகழையும் பத்தி அதிகமாக அவருடைய நாவல்ல அவர் குறிப்பிட்டிருக்காரு. பதிமூணாம் நூற்றாண்டுல முதலாம் ஜடவர்மன் சுந்தரபாண்டியனும் முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியனும் இந்தியாவுல உள்ள தென்பகுதியையும் மற்றும் இலங்கையில உள்ள வடபகுதியில சில பகுதிகளையும் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. மற்ற சிறு குறு மன்னர்கள், சேரர்கள், சோழர்கள் போன்ற பெரிய பெரிய மன்னர்கள் இருந்தாலுமே பாண்டியர்கள் தான் அதிகமா ஆட்சி செஞ்ச மிகவும் பெரிய வம்சம். அதிகமா அப்படின்னா நீங்க நூறு இருநூறு வருஷம் அப்படின்னு நினைக்காதீங்க, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேல பாண்டியர்கள் மட்டுமே ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப இருநூறு வருஷம் ஆட்சி செஞ்ச சோழர்களை பத்தி எல்லாரும் பேசும்போது ரெண்டாயிரம் வருஷம் ஆட்சி செஞ்ச பாண்டியர்களை பத்தி ஏன் எல்லாரும் பெருமளவு பேசுறது இல்ல? இதற்கு முக்கியமான மூன்று காரணங்கள் இருக்குது. முதலாவது காரணம், சோழர்கள் பத்தியும் அவர்களுடைய வரலாற்று சாதனைகள் பத்தியும் இருக்கிற அளவுக்கு புத்தகங்கள் பாண்டியர்கள் பத்தி அவ்வளவு புத்தகங்கள் இல்ல. அப்படி குறைவா இருக்கிற புத்தகங்கள்ல பாண்டியர்களை பத்தின முழு விவரங்களும் வரலாறுகளும் அவர்களுடைய வரலாற்று சான்றிதழ்களுமே விவரிக்கப்படாம இருக்குது. சோழர்களை பத்தி எல்லாருமே அதிகமா பரவலாக பேசுறதுனால பாண்டியர்களை பத்தி பேசுறதுக்கு யாருமே முன்வரல. அப்படி முன் வரவங்களும் ரொம்பவே குறைவான ஆட்களா மட்டும்தான் இருக்கிறாங்க. சோழர்கள் பத்தியும் அவர்கள் வாழ்ந்த இடமான தஞ்சாவூர் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் அகழ்வாராய்ச்சி நடக்கிற மாதிரி பாண்டியர்கள் வாழ்ந்த மண்ணான மதுரை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் அகழ்வாராய்ச்சி இன்னும் முழுமையடையல. இந்த முக்கியமான மூன்று காரணங்களால பாண்டியர்களுடைய முழுமையான வரலாறு மற்றும் அவர்களுடைய சாதனைகள் வெளிவராமலே இருக்குது. நம்மளுக்கு தெரிஞ்சது எல்லாமே கொஞ்சம் மட்டும்தான். பாண்டியர்கள் முதன் முதலா வீழ்ச்சி அடைந்த ஆண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் நூற்றாண்டு தான். அது எதற்காக அப்படின்னா ஒன்பதாம் நூற்றாண்டுலதான் சோழர்களுடைய ஆட்சி ரொம்பவே மேலோங்கி இருந்தது.
இப்படி சோழர்களுடைய ஆட்சி மேலோங்கி இருந்த காலகட்டத்துலதான் பாண்டியர்கள் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக பதிமூணாம் நூற்றாண்டோட பிற்பகுதியில பாண்டியர்கள் சிங்களவர்களுடனும் சேரர்களுடையும் கூட்டணி அமைச்சாங்க. முதலாம் ஜடவர்மன் மற்றும் முதலாம் மாறவர்மனுடைய ஆட்சி ரொம்ப சிறப்பா அமைந்ததுனால பாண்டியர்கள் அவர்களுடைய ஆட்சியை மிகவும் பொற்காலமா மதிச்சாங்க. முதலாம் ஜடவர்மன் தெலுங்கு தேசமான நெல்லூர்ல இருந்து கேரளா வரைய, அது மட்டும் இல்லாம இலங்கையுடைய வடக்கு பகுதிகள் வரைய தன்னுடைய ராஜ்யத்தை மிகவும் விரிவுபடுத்தினாரு. கொற்கையும் மதுரையும் பாண்டியர்களுடைய தலைநகரமா இருந்தாலுமே காஞ்சியை அவங்க பாண்டியர்களுடைய இரண்டாம் தலைநகரமா மாத்தினாங்க. இங்க நான் காஞ்சி அப்படின்னு குறிப்பிடுறது காஞ்சிபுரம். முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் கொய்சாளர்கள் மற்றும் சோழர்களுடைய கூட்டணியை உடைச்சு இலங்கை மீது படையெடுத்தாரு. இலங்கையில உள்ள மதிப்பிற்குரிய புத்தருடைய பல சிலைகள் பாண்டியர்களால எடுத்து செல்லப்பட்டது. இந்த மாதிரி காலகட்டத்துலதான் சுல்தான்களுடைய ஆட்சியும் அவர்களுடைய கொள்ளை சம்பவம் தென்னிந்தியால அரங்கேறுச்சு. சுல்தான்களுடைய ஆட்சியும் அவர்களுடைய கொள்ளை சம்பவம் கொஞ்சம் கொஞ்சமாக தென்னிந்தியாவுல ஊடுருவும் போது பாண்டியர்களுடைய ஆட்சி கொஞ்சம் கொஞ்சமா சரிய ஆரம்பிச்சது. பாண்டியர்கள் எவ்வளவு பழமையான தமிழர்கள் அப்படிங்கிறதுக்கு சாட்சி அதோட பேர்ல இருக்குது. பாண்டியர்கள் அப்படிங்கிற பெயர் பாண்டு அப்படிங்கிற சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து வந்தது. பாண்டு அப்படின்னா மிகவும் பழமையானது அப்படின்னு பொருள். கிமு மூன்றாம் நூற்றாண்டுல இருந்து இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆட்சி செஞ்ச மிகவும் பழமையான சக்தி வாய்ந்த அரசுதான் பாண்டியர்கள். பாண்டு அப்படிங்கிற சொல் தான் பிற்காலத்துல மருவி பாண்டியர்கள் அப்படின்னு மாறுச்சு. பாண்டியர்களுடைய சின்னம் மீன் சின்னம் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா அந்த மீன் சின்னம் எப்போதுல இருந்து நடைமுறையில இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? கல்வெட்டுல காணப்படுற முதலாம் மற்றும் மிகவும் பழமை வாய்ந்த அரசர் தான் நெடுஞ்செழிய பாண்டியன். இவர் தான் மீன் சின்னத்தை அறிமுகப்படுத்தினாரு. அது மட்டும் இல்லாம தங்கம் மற்றும் வெள்ளி நாணயங்கள்ல மீன் சின்னங்கள் பொறிக்கப்பட்டு நடைமுறைக்கு வந்ததுக்கு இவர் தான் மூல காரணமாகவும் இருந்திருக்காரு. பாண்டியர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆட்சி செஞ்சாலுமே அவர்களை பத்தின வரலாற்று குறிப்புகளும் வரலாற்று சாதனைகளும் மிகவும் குறைவான அளவுல மட்டும்தான் இருக்குது. இன்னும் என்ன மாதிரியான வரலாற்று கதைகள் மற்றும் புராணங்கள் வேணும் அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோவுமே உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பாக்குறேன். Until then, bye.